இன்றைக்கு இன்னும் ஒரு சமாச்சாரத்தை நான் உங்களுக்கு சொல்ல வேண்டும். இன்றைக்கு அக்குது நடத்தி வைப்பார்கள். வாழ்வதற்காகவா அல்லது டெலிபோனில் கதைப்பதற்கு ஹலால் ஆக்குவதற்காகவா? இது ஒரு பெருத்த கேள்வி. இது அக்குதை நடத்துறது ஆரவாரமாக, ஒன்று சேருவது 2 வருஷத்துக்கு பின்னால. ஹராமா? ஹராம் இல்லை. முறையா? முறையில்லை. நல்லதா? நல்லமில்லை. இவ்வளவு தாமதப்படுத்தி ஹலாலாக்கினதற்கு பின்னால், கணவன் மனைவி என்ற உறவை ஆக்கியதற்கு பின்னால் சமூகம் பின்னால் உள்ள சட்டங்களை பற்றி படிக்காதனால் தான் இவ்வளவு தூரத்துக்கு கவனயீனமாக இருக்கிறார்கள். கணவன் மனைவியாக அந்த ஒப்பந்தம் நடந்து இல்லறத்தில் இணைவதற்கு முன்னால் தலாக் நடந்தால் அந்த பெண்மணி இதா இருக்க தேவையில்லை. நல்லா கவனிக்கணும். கணவன் மனைவி என்ற ஒப்பந்தம் நடந்திருக்கிறது, இல்லறத்தில் இணையவில்லை. இல்லறத்தில் இணைவதற்கு முன்னால் விவாகரத்து நடந்தால் அந்த பெண்மணி இதா இருக்க தேவையில்லை. ஆனால் கணவன் மனைவி என்ற நிலையை அடைந்து ஒப்பந்தம் நடந்திருக்கிறது, அவர்கள் இல்லறத்தில் இணைந்தோ இல்லையோ, இந்த மனிதன் மௌத்தானால் மனைவி கணவன் மரணித்தான் என்பதற்காக இதாக இருக்க வேண்டும். குர்ஆனில் அதை அல்லாஹ் வேறுபடுத்தி இங்கே ஒப்பந்தம் நடந்து விவாகரத்தை சொல்கிற நேரத்தில் இல்லறத்தில் இணைந்தால் என்ற சட்டத்தை அல்லாஹ் சொல்கிறான். ஆனால் இத்தாவுடைய மௌத்தான கணவன் மௌத்தான அந்த விவகாரத்தை பற்றி சொல்கிற நேரத்தில் அங்கே அல்லாஹ் இல்லறத்தில் இணைந்த செய்தியை சொல்லவில்லை. வல்லதீன யுதவஃபௌன மின்கும் வயதரூன அஸ்வாஜன் யதரப்பஸ்ன பிஅன்ஃபுஸிஹின்ன அர்பஅத அஷ்ஹுரின் வ அஷ்ரா, சூரத்துல் பக்ரா. உங்களுடைய கணவன் மௌத்தானால் அந்த மனைவி, கணவன் மௌத்தானால் மனைவி 4 மாதமும் 10 நாள் இதா இருக்க வேண்டும். இங்கே கணவன் என்ற வார்த்தை அல்லாஹ் சொல்கிறான். அந்த அக்குதோடு கணவன் என்ற தரத்தை அடைந்தால் அந்த கணவனுக்குரிய மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமைகள் ஆரம்பமாகிவிட்டது அர்த்தம். ஆனால் ஹலாலாக்கிவிட்டு பிரித்து வைக்கிற சமாச்சாரம் இது ரொம்ப வேகமாக அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. இங்கே நான் சொல்ல வருகிறது அனந்தர சொத்து பங்கீட்டிலே இத்தா இருப்பது கட்டாயம் என்ற நிலை என்றால், இந்த நிலையிலே கணவன் மனைவி ஆனதற்கு பின்னால் வாரிசுரிமை சட்டத்தை பற்றி யார் பேசுவது? திடீரென்று அந்த கணவன் மௌத்தானால் கணவனுக்கு பெரிய சொத்து இருக்கும், ஆனால் வாழவே இல்லை, ஒப்பந்தம் நடந்து மனைவி என்ற தரத்தில் இருக்கு, ஹலால் மனைவி.
இந்த கணவன் மௌத்தானால், பிள்ளை இல்லாத நிலையில் கணவன் மௌத்தானால் அந்த கணவனின் சொத்திலிருந்து அந்த பெண்ணுக்கு 1/4 பங்கு போக வேண்டும் குர்ஆன் சொல்கிறது. திடீரென்று அடுத்த ஆப்போசிட்டாக அந்த மனைவி மௌத்தாகிவிட்டால், கணவன் மனைவி ஹலாலான மனைவி ஒன்று சேரவில்லை என்பது அவர்களின் தாமதமே தவிர இஸ்லாத்தின் தாமதம் அல்ல. இந்த நிலையிலே அந்த மனைவி மௌத்தானால் அவளுக்கென்றிருக்கின்ற சொத்தில் சிறிதாக இருக்கலாம், பெரியதாக இருக்கலாம், இருக்கிற சொத்திலே இந்த கணவனுக்கு பிள்ளை இல்லை என்ற நிலை காரணத்தினால் ஒட்டுமொத்த சொத்தில் அரைவாசி இந்த கணவனுக்கு வர வேண்டும். கொடுப்பார்களா சமூகத்தில்? இந்த தகவல் அக்குது நடத்தப்படுகிற நேரத்தில் சொல்லப்படுகிறதா அல்லது நடத்துகிறவர்களுக்கு தெரியுமா? இப்படி நடந்தால் கொடுக்க முன்வருவார்கள் அன்பார்ந்தவர்களே. எனவே அனந்தர சொத்து பங்கீட்டு முறை சம்பந்தமாக நிறைய படிக்க இருக்கிறது, நிறைய இதை பற்றி விளங்க இருக்கின்றது. ஏனென்றால் இன்ன திமாஅக்கும் அம்வாலக்கும் ஹராமுன் அலைக்கும் கஹுர்மத்தி யௌமிக்கும் ஹாதா ஃபி ஷஹரிக்கும் ஹாதா ஃபி பலதிக்கும் ஹாதா. ஹஜ்ஜத்துல் விதாவிலே வைத்து நபிகளார் சொன்னார்கள், உங்களுடைய உயிர், உங்களுடைய மானம், உங்களுடைய சொத்து மக்கமா நகரம் எப்படி புனிதமானதோ, துல்ஹஜ் மாதம் புனிதமானதோ, அரபாவுடைய 9வது நாள் புனிதமானதோ, அதே போன்று புனிதமானது உங்களுடைய சொத்து. நானாவுடைய சொத்தை தம்பி எடுத்தாலும் ஹராம் ஹராம் தான் அன்பார்ந்தவர்களே. தாத்தாவுடைய சொத்தை தங்கச்சி எடுத்தாலும் தங்கச்சிக்கு போக வேண்டிய ஹக்க தாத்தா எடுத்தாலும் எனக்கு வேலை இல்லை, அவர் தந்தாரு, இப்படி தப்ப இல்லாது. எனவே அந்த பொருத்தப்பாடும் ஹலால் என்று சொல்லிக் கொண்டால் அது ஹலாலாகிவிடும். அதனால் தான் நபிகளார் சொன்னார்கள், மன்கானத் மத்லமத்துல் அஹிஹி, யாராவது ஒருவன் தன் சகோதரனுக்கு ஏதாவது ஒரு அநியாயத்தை ஃபி இர்திஹி அவ் ஷைஇன், மானத்திலோ அல்லது சொத்து ஏதாவது ஒன்றிலோ அநியாயம் நிகழ்ந்திருந்தால் ஃபல்யதஹல்லல் மின்ஹுல் யௌம, இன்றைக்கே அதை ஹலாலாக்கி பேசி தீர்த்து கொள்ளுங்கள். கபுல அல்லா யகூன தீனாருன் வலா திர்ஹமுன், திருகத்தையோ தீனாரையோ கொடுத்து தப்பேலாத அந்த நாளிலே, நாள் வருவதற்கு முன்னால் ஹயாத்தோடு இருக்கும்போது அதை தீர்த்து கொள்ளுங்கள் என்ற செய்தியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே அன்பார்ந்த அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த அடிப்படைகளை வைத்துத்தான் நாங்கள் அனந்தர சொத்து பங்கீட்டை பற்றி சரியாக விளங்க வேண்டும். அதனால்தான்